ஸ்ரீமாத்ரே நமக. தென்முக வாராகி திருக்கோயில் ரொம்ப சிறப்பாக அமைந்திருக்கிறது. சிறப்பாக பூஜைகள் நடந்து கொண்டிருக்கிறது. தினசரி நித்திய நைவேத்திய பூஜைகள் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. நீங்கள் ஒருவேளை இந்த கோயிலில் உள்ள அம்பாளுக்கு அர்ச்சனை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஆன்லைன் மூலமாகவே அர்ச்சனை பண்ணலாம். அதாவது மாத அர்ச்சனை அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. இல்லை உங்களுக்கு ஏதாவது ஒரு சுப காரியம் நடக்கணும், கல்யாணத்துக்காண்டி பண்ணணும், குழந்தை பாக்கியத்துக்காண்டி பண்ணணும், இல்லை இடம் விற்க மாட்டேக்கு, இப்படி ஏதாவது ஒரு சின்ன சிக்கல்கள் இருந்தால் அதுக்காக வேண்டி நம்ம பிரார்த்தனை பண்ணி சங்கல்பம் பண்ணி உங்களுக்கு அர்ச்சனை பண்ணி அந்த வீடியோவும் அனுப்புவோம். வாட்ஸ்அப்பில் வீடியோ அனுப்புவோம். அதே போல் பிரசாதமும் உங்களுக்கு அனுப்பிச்சி வைப்போம். தபால்லையோ அல்லது கொரியர்லையோ அனுப்பிச்சி வைப்போம். அப்படி உங்களுக்கு தேவைப்படுது, நம்ம ஸ்ரீ வாராகி கோயிலில் நம்மளும் அர்ச்சனை பண்ணணும், அந்த பூஜையில் கலந்துக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பரில் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். அதே போல் அம்பாளுடைய அனுகிரகம் கிடைப்பதற்கு உங்களால் முடிந்த ஏதாவது பொருட்களாகவோ பணமாகவோ கொடுத்து உதவுங்கள். நன்றி.
ஸ்ரீமாத்ரே நமக. அம்பாளுடைய அனுகிரகத்தால் இந்த வீடியோவில் சந்திக்கிறது ரொம்ப மகிழ்ச்சி. நிறைய நம்ம நண்பர்கள், சப்ஸ்கிரைபர்கள், உறவினர்கள் எல்லோரும் கேட்டுட்டே இருக்க கேள்வி, சோடசக்கலை நேரம் எப்போ வருது? அந்த சோடசக்கலை நேரத்தை நாங்கள் பயன்படுத்தி பலன் பெற்றிருக்கிறோம். அதுபோல் எல்லோருக்கும் இதை தெரியப்படுத்துங்க, எல்லோரும் இந்த பலனை பெறணும் அப்படின்னா நிறைய பேர் சொல்லிட்டே இருந்தாங்க. சோடசக்கலை நேரம் என்பது சித்தர்களால் உருவாக்கப்பட்டது. சித்தர்கள் தான் அதை சொன்னாங்க. சித்தர்கள் வந்து தன்னுடைய சீடர்களுக்கு உபதேசம் செய்வதற்கு, குருகுல வாசம், மந்திரங்கள், வித்தைகள் கற்றுக் கொடுப்பதற்கு பயன்படுத்தியது. அதே போல் நம்ம நினைக்கக்கூடிய காரியங்களில் ஏதாவது தடைகள் இருந்தால் இந்த சோடசக்கலை நேரத்தில் நம்ம நினைத்தோம்னாலோ வேண்டணும்னாலோ பிரார்த்தனை செய்தாலோ அந்த நினைத்த காரியங்கள் நிறைவேறும். அவ்வளவு சிறப்பு கொண்டது இந்த சோடசக்கலை நேரம். சரி, இந்த சோடசக்கலை நேரத்தில் நம்ம என்னென்ன பண்ணணும், பண்ணக்கூடாது அப்படிங்கிறதான் இதில் பார்க்க போகிறோம். சோடசக்கலை நேரம் அப்படிங்கிறது இது வந்து வடக்க நிறைய பேர் பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த மட்டும் நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்குது. அதனால தான் அதை நம்ம தெரியப்படுத்துகிறோம். அமாவாசை மற்றும் பௌர்ணமி இது முடிவதற்கு முன்பும் பின்பும் வரக்கூடிய ஒரு மணி நேரம் தான் சோடசக்கலை நேரம். அதாவது அமாவாசை முடிகிறதுக்கு முன்னாடி ஒரு மணி நேரமும் பின்னாடி ஒரு மணி நேரமும், பௌர்ணமி முடிகிறதுக்கு ஒரு மணி நேரம் முன்னாடியும் பின்னாடி வரக்கூடிய நேரத்தை தான் சோடசக்கலை நேரம்னு சொல்லுவாங்க. இந்த சோடசக்கலை நேரத்தில் அந்த 2 மணி நேரத்துக்குள்ள நம்ம உட்கார்ந்து பிரார்த்தனை பண்ணால் அந்த பிரார்த்தனைக்கான சக்தி பல மடங்கு நமக்கு கிடைக்கும். சும்மா சாதாரணமாக பிரார்த்தனை பண்ணுவதற்கும் இந்த சோடசக்கலை நேரத்தில் பிரார்த்தனை பண்ணுவதற்கான வலிமை அதிகமானது. அதனாலதான் நிறைய பேர் சோடசக்கலை நேரத்தில் பிரார்த்தனை பண்ணி எங்களுக்கு நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அதே போல் நமக்கு நம்ம சேனலுக்கு நிறைய பேர் அனுப்பிச்சிருக்காங்க, சோடசக்கலை நேரத்தில் பிரார்த்தனை பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவங்களுக்கெல்லாம் பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதுலேயும் நிறைய பேர் எங்களுக்கு அந்த பிரார்த்தனைகள்லாம் நிறைவேறி இருக்கு, ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷம் சார், இதை நாங்கள் மறக்கவே மாட்டோம், ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னா, இது நான் சொன்னதில்லை, சித்தர்கள், யோகிகள், மகான்கள் உருவாக்கப்பட்டதுதான் இந்த சோடசக்கலை நேரம். இந்த சோடசக்கலை நேரத்தை கண்டிப்பாக எல்லாரும் பயன்படுத்துங்க. அது 100% நன்மை தரக்கூடியதுதான்.
அது நம்ம எந்த அளவு நம்பிக்கையோட, சிரத்தையோட, முழு பக்தியோட நம்ம செய்கிறோமோ அதுக்கான பலன் நமக்கு கிடைக்கும். சரி, இப்போ சோடசக்கலை நேரத்தில் பிரார்த்தனை எங்களால் பண்ண முடியல அப்படின்னா என்ன பண்ணுறது அப்படின்னா, உங்களால் பிரார்த்தனை பண்ண முடியலன்னா எங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் அனுப்பிச்சிங்கன்னா நாங்கள் உங்களுக்காக வேண்டி பிரார்த்தனை பண்ணுவோம். அதே போல் உங்கள் நண்பர்கள், உறவினர்களுக்கும் நீங்கள் பிரார்த்தனை பண்ணலாம். யாருக்காவது திருமண தடை ஏற்பட்டிருக்கு, இல்லை குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்காங்க, இல்லை வீடு கட்ட நினைக்காங்க தடை வருது, இல்லை வேலை கிடைக்க மாட்டேங்குது இப்படின்னு இருந்தால் உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் யாராக இருந்தாலும் நீங்கள் அவங்களுக்காக பிரார்த்தனை பண்ணலாம். அதே போல் உங்களுக்கு ஏதாவது பிரார்த்தனை இருக்குது, எங்களுக்கு இந்த மாதிரி ஒரு குழப்பம் இருக்குது, தடையாக இருக்குது அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய எங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கும் நீங்கள் அனுப்பலாம். அனுப்பும்போது உங்களுடைய பேர், ராசி, நட்சத்திரம் அனுப்பிச்சிங்கன்னா ரொம்ப விசேஷமாக இருக்கும். அதனால் உங்கள் பேர், ராசி, நட்சத்திரத்தை எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சி விட்டிங்கன்னா நாங்களும் உங்களுக்காக அந்த சோடசக்கலை நேரத்தில் பிரார்த்தனை பண்ணுவோம். அதே போல் உங்களுடைய பேர், ராசி, நட்சத்திரம் எதுக்காக வேண்டி பிரார்த்தனை பண்ணணுங்கிறதையும் தெளிவாக எங்களுக்கு எழுதி அனுப்புங்க. ஃபோன் மூலமாக தொடர்பு கொள்வதை மேக்சிமம் தவிர்த்துக்கோங்க. வாட்ஸ்அப் மூலமே அனுப்புங்க. அப்போ தான் நாங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுட்டு ஈஸியாக அந்த பிரார்த்தனை பண்ணுவதற்கு எளிமையாக இருக்கும். ஃபோன் பண்ணிங்கன்னா நாங்கள் சொல்கிறச்சே அப்படியே கேட்டுட்டு விட்டுருவோம். அதனால் வாட்ஸ்அப்பில் அனுப்புறது ரொம்ப சாலச்சிறந்து ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லோருக்கும் ஒரு கேள்வி என்னென்னா, எப்போ சோடசக்கலை நேரம் வருது அப்படிங்கிறதான். 22/6/2024 சனிக்கிழமை அன்று காலை 6:19 காலை 8:19 வரை உள்ள நேரமே சோடசக்கலை நேரம். இந்த நேரத்தை கண்டிப்பாக எல்லோரும் பயன்படுத்தி பலன் பெறணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோடு தான் இந்த வீடியோ பதிவுறோம். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணீங்கன்னா தான் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியும். நாங்கள் வீடியோ போடுவதற்கும் எங்களுக்கு இன்ட்ரெஸ்டாக இருக்கும். அதே போல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா தான் எங்களோட அடுத்தடுத்த பதிவுகளை நீங்கள் தொடர்ந்து பார்க்க முடியும். நன்றி.
ஸ்ரீ மாத்திரை நமக. அம்பாளுடைய அனுகிரகத்தால் தெய்வீக பொருட்கள் சில விஷயங்களை நம்ம வாங்கி மக்களுக்கு கொடுக்கலாம் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கோட கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதாவது ரொம்ப லாப நோக்கம் இல்லாமல் அதுக்கு என்ன நமக்கு தேவையோ அதை விற்பதற்கு அதை மட்டும் பண்ணி நம்ம கொடுத்துட்ருக்கோம். அதாவது கருங்காலி மாலை, ருத்ராட்ச மாலை, ஸ்படிக மாலை, தேவதாரு மாலை, இப்படி கோமதி சக்கரம், பழம்புரி சங்கு, சோவிகள், மகாலட்சுமி சோழி, ஆடலா சோழி, இல்லை ராஜ சோழி, கௌரி சோழி, பைரவ சோழி, இப்படி சோழிகள் வித்துட்ருக்கோம். அதே போல் தாமரமணி மாலை, இப்படி தெய்வீக பொருட்கள், யந்திரங்கள், மகாலட்சுமி யந்திரம், வாஸ்து யந்திரம், குரு யந்திரம், வாராகி யந்திரம், இப்படி யந்திரங்கள் கொடுத்துட்ருக்கோம். கழுத்தில் அணிந்து கொள்வதற்கு டாலர், நர்மதா டாலர், ஸ்படிக டாலர், இப்படி இந்த டாலர்கள் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். அந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது தெய்வீக பொருட்கள், சக்தி பெற்ற, உரு ஏற்ற பெற்ற சக்தியான பொருட்கள் உங்களுக்கு ஒருவேளை தேவைப்பட்டது அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பரில் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். மேக்ஸிமம் ஃபோன் செய்வதை தவிர்த்துட்டு வாட்ஸ்அப் மூலமாக தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களுக்கு இந்த தெய்வீக பொருட்கள் நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் உங்களுக்கு தபால் மூலமாகவோ, கொரியர் மூலமாகவோ, இல்லை பார்சலாகவோ உங்களுக்கு அனுப்பிச்சி வைப்போம். இந்த நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.